Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மொறு மொறுன்னு டேஸ்ட்டு சூப்பராக இன்றைக்கி வந்து murukku செய்ய போகிறோம். அது தீபாவளி ஸ்பெஷலுங்க, அது எல்லாருமே செய்யலாம், நாம செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மாவு வந்து அரைச்சிருக்கேன், murukku mau. நான் murukku mau அரைச்சிருக்கேன், அது வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை போய் செக் பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் அரைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க, நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ வந்து மாவு வந்து நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து எடுத்துக்க போகிறேன். நான் வந்து அரை கிலோ மாவு தான் எடுத்துக்கிட்டேன். ஐநூறு கிராம் பார்த்தீங்கன்னா இதில் நமக்கு காட்டுது. இப்போ வந்து இந்த மாவு வந்து நம்ம மெஷர்மெண்ட் எடுத்துக்கிட்டு இதுக்கு தேவையான பொருள் வந்து சேர்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து மாவு எடுத்தாச்சு, கொஞ்சமாக தான் குறையுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஐ ஐநூறு கிராம் வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ தேவையான பொருள் வந்து சேர்த்துக்கிறேன் பாருங்கள். ஓமம் வந்து சேர்த்துக்கிறேன். ஓமத்தை வந்து நம்ம வந்து கையில் நல்லா கசக்கி போடணும், அப்போ தான் நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்குங்க. இப்போ வந்து நான் ஒரு டீஸ்பூன் வந்து கருப்பு எள் வந்து சேர்த்துக்கிறேன். கருப்பு எள் வந்து நான் ஒரு டீஸ்பூன் தான் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு டே பிடிக்கும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். நான் இப்போ டேஸ்ட்டுக்காக உப்பு வந்து சால்ட்டு உப்பு வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. உங்களோட தேவைக்கு கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து பெ பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கிட்டேன். அடுத்து ஒரு டீஸ்பூன் பார்த்தீங்கன்னா வெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். மூணு டீஸ்பூன் வந்து நெய் எடுத்துக்கிட்டுங்க. இந்த நெய் வெண்ணெயை சேர்க்கறதுனால நமக்கு murukku வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதே மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நாம் வந்துட்டு மாவை வந்து ஒரு வேறு பாத்திரத்துக்கு வந்து சேர்த்துக்கலாம். வேறு பாத்திரத்தில் சேர்த்து செய்யும் போது நமக்கு வந்து கரெக்டாக பிசையிறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ ஃபுல்லாகவே மாவை வந்துட்டு நம்ம சேர்த்தாச்சு. நல்லா கையை விட்டு நல்லா பிணைஞ்சு கொடுத்துருங்க. நல்லா கிளறி கொடுத்துட்டு நாம் வந்து முன்னாடி நான் வந்து நெய் காய்ச்சி அதை வந்து இதோட சேர்க்க போகிறோம். சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு நெய்யை வந்துட்டு நல்லா காய்ச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஊற்றி நம்ம வந்து நல்லா சூடாக இருக்கணும். நெய் வந்துட்டு அந்த அளவுக்கு சூடு பண்ணி நல்லா இந்த மாவோட சேர்த்துட்டு நம்ம வந்து கரண்டியை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கையை விட்டு மிக்ஸ் பண்ணிட போகிறீங்க. நல்லா கரண்டி விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து கையை விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதே மெத்தடில் இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாவு எப்படி அரைச்சிருக்கன்றதை நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு இதே மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடைகளில் கிடைக்கிற murukku அந்த டேஸ்ட் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கட்டக்காரை சாப்பிடுவோம் இல்லையா, அதே டேஸ்ட்டில் தான் வந்து கிடைக்கும். அது நெய்யில் வந்து சேர்த்துருக்கோம், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து சூடாக ஓரளவுக்கு ஆறி போயிட்டு இப்போ கையை விட்டு நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து ப்ரெஷர் கொடுத்து பிணைய முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சி நல்லா ஈவனாக எடுத்துக்கலாங்க. இப்போ எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து தேவையான தண்ணி வந்து இதோட சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். ஸ்டார்ட்லேயே அதிகமாக ஊற்றி நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து மாவு வந்து இலகி போடும். அதுக்கப்புறம் திரும்ப எக்ஸ்ட்ரா மாவு சேர்க்க வேண்டியது இருக்குங்க. கரெக்டாக லூஸாகவும் இருக்கக்கூடாது, டைட்டாகவும் இருக்கக்கூடாது, இந்த ஸ்டேஜில் இருக்கணும் நமக்கு கரெக்டான ஸ்டேஜ். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஜல்லிக்கரண்டியில் வந்து எண்ணெய் கொஞ்சம் தடவிட்டு நம்ம வந்து முறுக்கி அச்சுலேயும் வந்துட்டு கொஞ்சம் எண்ணெய் தடவிக்க போகிறோம். இந்த மாதிரி சேர்க்கறதுனால நமக்கு மாவு வந்து பிழியும் போதாகட்டும், நம்ம போ அந்த எண்ணெயில் வந்து நம்ம இடும் போதாகட்டும் நமக்கு வந்து கரெக்டான அளவுக்கு வந்து கிடைக்குங்க, ஒட்டாமல். இப்போ மாவு கரெக்டான அளவுக்கு உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அந்த murukku அச்சில் போட்டு நாம் வந்து மேலே வச்சு நல்லா க ஒரு மூணு லேயர் வந்து நான் வந்து பிழிஞ்சு விட போகிறேன்.
உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. நான் மூணு லேயர் தான் விடுறேன். நம்ம வந்து லாஸ்ட்டாக நம்ம வந்து கட் பண்ணும்போது அந்த நுனி இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடணும். நம்ம வந்து எண்ணெயில் வந்து அதை போடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு பிரிஞ்சு வந்துடும். அதனால நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ ஃபுல்லாக எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கணுங்க. எண்ணெய் காஞ்சி இந்த ஸ்டேஜில் நம்ம murukku போட்டால் தான் நமக்கு வந்து சீக்கிரமாக நல்லா வெந்து வரும். நமக்கு எண்ணெயும் சீக்கிரமாக குடிக்காது. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு murukku போட்டு ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு ரெண்டாவது வந்து போடுறேங்க. இது மாதிரி மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டே இருக்கணும். கரெக்டாக பார்த்து செய்யுங்க. எண்ணெய் சூடாகி மேலே தெரிச்சிருச்சுன்னா கஷ்டமாக போயிடும். அடுத்து பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போ திருப்பி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ரொம்ப முக்கியமாக அதுவும் செய்யணுங்க. நம்ம வந்து ரொம்ப கருகி போகாத அளவுக்கு நம்ம வந்து murukku வந்து செய்யணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு எல்லாத்தையும் போட்டு முடிச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஒன்று போட்டுட்டீங்க அப்படின்னா ரிம் ரெண்டாவது வந்து ஃபஸ்ட்டு எடுத்தது எடுத்துட்டு ரெண்டாவது போடுங்க. திரும்ப வேகிறப்போ நான் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஃபஸ்ட்டு ஒன்று போட்டேன், ரெண்டாவது திருப்பி கொடுத்துட்டே இருந்தேன், அடுத்து ஒன்று ஊற்றிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அடுத்து வந்து இந்த murukku நான் வந்து போட போகிறேன். ஃபஸ்ட்டு இருக்கிறத வந்து எடுக்க போகிறேங்க. இந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எடுத்துட்டேன். அடுத்து இது எடுத்துகிட்டு நம்ம வந்து கேப் இருக்கு இல்லையா, அதில் ஒரு திரும்பவும் ஒரு murukku வந்து ஊற்ற போகிறேன். இந்த மாதிரி நம்ம இந்த மெத்தடில் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக வேலையும் முடிஞ்சிடும், எண்ணெயும் குடிக்காது, நமக்கு வந்து நம்ம வந்து சிலிண்டரும் வந்து காலி ஆகாதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் murukku எல்லாமே நான் ஃபுல்லாக ஊற்றி முடிச்சிட்டேன். இப்போ இந்த murukku வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடைகளில் கிடைக்கிற murukku அந்த டேஸ்ட்டு தான் அப்படியே கிடைக்கிது. நீங்களும் கண்டிப்பாக இதே மெத்தடில் இந்த மாவு அரைக்கிறதாகட்டும் செய்கிறதாகட்டும் இந்த மெத்தடில் வந்து செஞ்சு பாருங்கள். இதோட டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்குதுங்க. இந்த murukku பார்த்தீங்கன்னா கையில் வச்சு உடையிறத மட்டும் இல்லாமல் நம்ம வாயில் வச்சு சாப்பிடும்போது நல்லா கரகரன்னு கரைஞ்சி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, நம்ம கடைகளில் கிடைக்கிற murukku மாதிரி. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, பாய்.